அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணிக்கு சண்முகத்துக்கும் கான்ஸ்டபிள் அவங்க வரவேற்பு கொடுக்குறாங்க. அதை பார்த்த முத்துப்பாண்டி பொறுக்காம கேட்குறாரு, என்ன மூப்பனாரே எதிர்கட்சிக்கு வரவேற்பெல்லாம் பலமா இருக்குன்னு கேட்குறாங்க. ஐயா சர்வால், நான் உங்களை கவனிக்கவே இல்லைங்கிறாங்க. அப்படியா, நான் என்ன சஸ்பெண்டில் தானே இருக்கேன், வேலையில் வந்து ஜாயின் பண்ணுவேன்ல, அப்போ நான் நல்லா கவனிச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. பாத்தியா சண்முகம், சஸ்பெண்ட் என்கொயரியில் இருக்கான், இவனுக்கு சஸ்பெண்ட் முடிஞ்சதும் வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்கான் பாருங்கிறாங்க பரணி. சஸ்பெண்டுனா ஏதோ பள்ளிக்கூடத்தில் லீவ் கொடுக்குறாங்க பாரு, அந்த மாதிரி லீவில் ஜாலியாக இருக்கிறதுன்னு நினப்பில் இருப்பான் போல இருக்குது அவன் அப்படிங்கிறாங்க சண்முகம். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது நான், சாட்சி சொல்ல போகிறது நீ, இப்போ சஸ்பெண்டில் வேற இருக்கிறான், இதில் இன்னும் வேலையில் ஜாயின் பண்ண போகிறோங்கிற ஒரு நம்பிக்கையில் எப்படி சொல்கிறான் பாரு, இது முட்டாள்தனம், மூட நம்பிக்கையில இருக்கிறவன் அப்படிங்கிறாங்க சண்முகம். ஏ பரணி, முதல்ல முருகனை கும்பிட்டுட்டு வந்து எலெக்ஷனில் நின்று பாருங்கடி அப்படிங்கிறாங்க பாக்கியம். ஆமாம்மா, அந்த முருகன் நேரில் வந்து இவங்களை காப்பாற்ற போகிறான் பாரு, போய் கும்பிட்டு என்ன பிரயோஜனம்னு சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி.
போ போ
அதுக்குள்ளே அவசரப்பட்டா எப்படி, என் மவ அதிர்ஷ்டக்காரி, எடுத்த முடிவில் ஜெயிக்காம விட்டதே கிடையாது. ஆமாம், முடிவு தெரியாததுக்கு முன்னாடி எதுக்கு ஓவரா பேசுறீங்கன்னு கேட்குறாங்க பாக்கியம்.
வீரா
வீரா எஸ்கே சாமி கும்பிட கூப்பிடுறாங்க. ஆமாங்க, அவங்க அவங்க ஜெயிக்கிறதுக்காக சாமி கும்பிட்டோம், நானும் எஸ்கேயும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக சாமி கும்பிட்றோன்னு சொல்கிறாங்க பாக்கியம். ஓஹோ, நான் ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் வரங்கெட்டு வரீங்களோ, போங்க போங்க, கூட இந்த நசுக்கி வேற கூட வராளா, சரி போங்க போங்க, ரெண்டு பேரும் அந்த பக்கம் போனீங்கன்னா தான் நாங்களும் ஏதோ நாலு வார்த்தை நல்ல விதமாக பேச முடியுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எப்பா சனி எங்கே போயிட்டா இன்னும் காணா அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏலே பாண்டி பையில, என்ன சனியை வந்து ஓட்டா போட போகிறான், எல்லாம் மறந்து போச்சா? இந்த ஊர் மக்கள் குடிக்கிற தண்ணியில் விஷம் கலந்தவன் மொதல் குற்றவாளியே அவன் தான். ஊரில் எங்கே இருக்கிறானோ அவன், அவங்க வந்தான்னு வை, எங்கே தான் போலீஸ்காரங்க சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அப்படியே அவன் கையில் வந்ததே போதும்டா சாமின்னு கையில் விலங்கு மாட்டி அப்படியே தூக்கிட்டு போய் உள்ள வச்சு அடி அடின்னு விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோ, எல்லா உண்மையும் வெளியே வந்துடும், அவ்வளவுதான், அப்படிதான் சோழி முடிஞ்சதுங்கிறாங்க சண்முகம். அவனை தான் தேடிட்டு இருக்கிறாங்க, வர சொல்லு வர சொல்லுங்கிறாங்க சண்முகம். ஏய் நீ மூணு பேரும் தோக்கிறதுக்கு ரெடியா இருங்க, என்ன அப்படியே மீறி ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, என் மருமக உனக்கு நெஞ்சு வலிக்கு உடனுக்குடனே ட்ரீட்மெண்ட் பாப்பா, சரியா? காலம் வந்தா போய் சரி, இல்லைன்னா காப்பாத்திட்டு போறாங்க. அந்த கழட்டு பயலுக்கு திமிர பாத்தியான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அக்கா அது பல்லு போடுமுன்னா பாம்பு, அது என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும் விடக்காங்கிறாங்க சுந்தரபாண்டி.
அக்கா
இந்த எலெக்ஷன்ல யார் ஜெயிக்க போறாங்கிறாங்க, நீ தாங்கிறாங்க. அப்போ புரியுமுக்கா அந்த பல்செட்டு பாம்புக்கு யார் ஜெயிச்சாங்கிறது, அது வரைக்கும் பேச வரைக்கும் பேசிட்டு போகட்டுங்கிறாங்க சுந்தரபாண்டியும் பாண்டியம்மாளும். அவனுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரும், அப்போ தான் மாத்திரை தேவைப்படும், அப்போ பார்த்துக்கலாம் அவனை அப்படிங்கிறாங்க. இந்த பக்கமாக சனியன் குழந்தைங்களை எல்லாம் கட்டி போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி ஃபோன் பண்ணுறாங்க, என்னல சனியா எல்லாம் ரெடியாக இருக்காங்கிறாங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே 20 வீட்டுக்கும் 20 குழந்தைங்களை நான் கடத்திக்கிட்டு வந்து வச்சுட்டேன், நீங்கள் அடுத்தது என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா சரின்னு சொல்கிறாங்க சனியன். சரிடா நான் சொன்ன மாதிரி செஞ்சுடு, இப்போ பார்த்து நீ எல்லாத்தையும் போட்டோ எடுத்து டக் டக் டக்னு அவங்க அவங்க நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிரு, அது போதுங்கிறாங்க. அந்த போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா அவனுக்கு பாட்டுக்கு அமைதியாக எல்லாரும் டக் டக் டக்குன்னு நம்மளுக்கே ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க, சரியா நீ போட்டோ எடுத்து அனுப்பிச்சிரு அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரிங்க ஐயா, ஒரே நிமிஷம் நீங்கள் போனை மட்டும் கட் பண்ணுங்க, நான் எல்லா போட்டோவையும் அடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு வச்சிடுறேங்கிறாங்க சனியன். என்னலே சவுந்தரம், சனியன் எல்லா ஏற்பாடும் சரியாக செஞ்சிருவானா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா பக்காவாக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டான், அவன் போட்டோ எடுத்து எல்லா மெம்பர்ஸுக்கும் அனுப்பி வச்சான்னா அவனோட ரியாக்ஷன் மட்டும் நீ பாருக்கா அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அவனோட முகமும் இம்முன்னு மாறதை நம்மளும் கண்ணால் பார்க்கலாக்கா அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, பாண்டியம்மா எல்லாரும் சிரிச்சு கிடக்குறாங்க.
அப்பா
பரவாயில்லையே சனியன் கூட இந்த அளவுக்கு வேலை பார்க்குறானான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா.
ஏய் அவ சனியன் இல்லை சாமி, இப்போ அவன் இப்போ நம்மளுக்கு சாமி மாதிரி தான், நான் நினைச்சது தான் நடக்க போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சனியன் குழந்தைங்களை எல்லாம் கட்டி போட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறாங்க. எலெக்ஷன்ல ஓட்டு போட போற கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்றாரு சனியன். யாரை கட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, உங்க நிறைய பேர்த்துக்கும் ஒத்தைக்கு ஒத்த புள்ளதான்.
எல்லா
எல்லாத்துக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் தான் வாய்ப்பு கொடுக்கேன். பாம்பை பாத்தீங்கல்ல, இன்னும் 4.75 மணி நேரத்துல இந்த பாம்பு வெடிச்சிடும். இந்த பாம்பு மட்டும் வெடிச்சது அப்புறம் அடக்கம் பண்றதுக்கு உங்க குழந்தைங்க யாரும் கிடைக்க மாட்டாங்க.
அதுக்காக
தான் நம்பிக்கையோட கேட்கறேன், எங்க சவுந்தரபாண்டி ஐயா தான் ஜெயிக்கணும். அதுக்கு எல்லாருமா போய் சவுந்தரபாண்டி ஐயாவுக்கே ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க சனியன்.
கமிட்டி
மெம்பர்ஸ் எல்லாருமே சந்தோஷமா ஓட்டு போட வந்திருக்காங்க. பாக்கியம் எஸ்கே எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு திருநீர் கொண்டு வந்து சண்முகத்துக்கு இட்டு விடுறாங்க. சண்முகத்துக்கு கண்ணு பூரா பாண்டியம்மா சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி மேலேயே இருக்கு. என்னடா இது உனக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்களே, என்னதான் பண்றானுங்கன்னு தெரியலையே அப்படின்னு சந்தேகம் வருது. ஒன்றும் சோகத்துல நிற்கணும், இல்லைன்னா அவமானத்துல குறுகி நிற்கணும், எதுவுமே ரெண்டும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே இருக்கானே.
தேர்தல்
ஆணையர் கூப்பிடுறாங்க. நம்பர்ஸ் எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து கையெழுத்து போடுங்கன்னு கூப்பிடுறாங்க. சண்முகம் கையெழுத்து போட தான் கூப்பிடுறாங்க, நீ போய் போடுவாங்கிறாங்க பரணி. சண்முகமும் சரின்னு போய் போட போறாங்க. அங்க சவுந்தரபாண்டியும் போடுறாங்க. சவுந்தரபாண்டி சார் நீங்க வாங்க, முதல்ல வந்து கையெழுத்து போடுங்கன்னு கூப்பிடுறாங்க. நான் எதுக்கு முதல்ல தோத்து போற இந்த சண்முகனே போட்டுங்கிறாங்க.
பலியாட
ஆக போற முதல் டிக்கெட்டு கையெழுத்து போடுறது வரேன்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. சனியன் ஒரு பக்கம் கரெக்டாக ஓட்டு போட்டுட்டீங்க, உங்கள் பிள்ளைங்கெல்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்படி இது மாற்றி போட்டுட்டீங்க, உங்கள் பிள்ளைங்கெல்லாம் மேலே போய் சேர்ந்துடுவாங்க. முக்கியமான ஒரு செய்தி, போலீஸ்க்கு இது போனீங்க அடுத்த நிமிஷமே இந்த பாம்பு வெடிச்சிடும், என்னை கண்டுபிடிக்க நினைச்சிங்கனாலும் இந்த பாம்பு வெடிச்சிடும், புரியுதா அப்படின்னு சனியன் மிரட்டி மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க.
போலீஸ் கமிட்டி
மெம்பர்ஸ் எல்லாருமே ஒன்று கூடி எல்லாம் என்னமோ பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதையும் சண்முகம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கமா பாண்டியம்மா சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி இவங்களும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாத்துக்கும் மெசேஜ் ஒரே நேரத்தில் வந்ததும் எல்லாரும் ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. இதை பார்த்து சண்முகத்துக்கு சந்தேகம் வருது.
மெம்பர்ஸ்
எல்லாருமே ஃபோனை பார்த்துட்டு ஐயோ அம்மானு எல்லாரும் பதறிட்டு இருக்கிறாங்க, கதறாங்க. இதை சண்முகம் பார்த்துட்டு சந்தேகப்படுறாங்க. ஆனால் என்ன ஏதுன்னு போய் கேட்காம பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இந்த பக்கமாக முத்துப்பாண்டி பாண்டியம்மா சவுந்தரபாண்டி இவங்க எல்லாரும் நம்பர்ஸ் எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ரசிச்சு சிரிக்கிறாங்க.
என்னாச்சு
நம்பர்ஸ்க்கு இவனுங்கெல்லாம் சிரிச்சிட்டு இருக்கிறானுங்க, அவங்கெல்லாம் ஃபோனை பார்த்ததும் சாக்காயிட்டாங்கன்னு சந்தேகப்படுறாங்க சண்முகம். ஐயோ இறக்கமே இல்லையா அந்த சவுந்தரபாண்டிக்கு, பிள்ளைகளெல்லாம் கொன்று போடுவேன்னு மிரட்டி அனுப்பிச்சிருக்காங்களே அப்படின்னு பார்க்குறாங்க.
ஐயோ எனக்கு
இருக்கிறது ஒரே பொண்ணு, அதையும் நான் பறி கொடுத்துட்டு நான் என்ன செய்வேன்னு ஒருத்தர் அழுகுறாங்க.
சனி
எனக்கும் சவுந்தரபாண்டிக்கு சம்மதம் இல்லைன்னு வேற சொல்லியிருக்கான். இப்போ நம்ம போலீஸ்க்கும் போக முடியாது, என்ன பண்றது? போலீஸ்க்கு போனாலும் நம்ம பிள்ளைங்களை கொண்டு போடுவாங்களே, என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க.
வேற
வழியே இல்லை, எல்லாரும் அந்த ஆளுக்கே ஓட்டு போட்டு தொலைஞ்சிருவோம், வேற என்ன செய்யறதுங்கிறாங்க.
எங்க பிள்ளைங்களை
பிள்ளைங்களை விட்டுருங்கன்னு அந்த ஆள் காலில் விழுந்து கெஞ்சலாமான்னு ஒருத்தர் கேட்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, முக்கியமா சண்முகத்துக்கு தெரியக்கூடாதுங்கிறாங்க. ஆமா சவுந்தரபாண்டிக்கிட்ட ஓட்டு போடுறோம்னு யாரோ ஒருத்தர் போய் சொல்லித்தானே ஆகணுங்கிறாங்க.
சவுந்தர
பாண்டிக்கிட்ட பேசுற வரைக்கும் யாரும் நடந்ததை எதுவும் காட்டிக்காதீங்க, சரிங்க நீங்க போய் ரகசியமா போய் சவுந்தரபாண்டிக்கிட்ட பேசிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அதுல ஒரு மெம்பர்ஸ் போய் சவுந்தரபாண்டிக்கிட்ட கெஞ்சுறாங்க. ஐயா எங்க பிள்ளைங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க, நாங்க எல்லாருமே உங்களுக்கே ஓட்டு போட்டுறோம் ஐயா அப்படிங்கிறாங்க. ஏன் நீங்க எல்லாருமே எனக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவீங்க, ஏன்னு கேட்டா உங்க குழந்தைகள் எல்லாத்தையும் நான் தானே காப்பாற்ற போறேன். ஆமா ஐயா நாங்க எல்லாருமே உங்களுக்கு தான் ஓட்டு போட போறேங்கிறாங்க. வேற்றுமை இல்லை, கண்டிப்பா நான் தான் உங்க குழந்தைகளை காப்பாற்ற போறேன், எனக்கு ஓட்டு போட்டுருங்க, அடுத்த நிமிஷமே உங்க குழந்தைகளை எல்லாத்தையும் நான் காப்பாத்திடுறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எல்லாருமா சேர்ந்து ரெண்டாம் நம்பருக்கே ஓட்டு போட்டுருங்கிறாங்க. ஐயா ரெண்டாம் நம்பருக்கே ஓட்டு போட்டுறோம், உங்களுக்கே போட்டுறோங்கிறாங்க.
இங்க
பாருங்க ஐயா எல்லாருமே என் தம்பிக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஓட்டு போட்டுருங்க, அதுவும் டக்கு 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 டக்குன்னு போட்டுறணும், அப்பதான் உங்க குழந்தைகளுக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்றாங்க பாண்டியம்மா. அம்மா சத்தியமா ஐயாவுக்கு தான் ஓட்டு போடுவோம், எங்க குழந்தைகளை யாரும் எதுவும் பண்ணிடாதீங்கம்மா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கும்பிடு போட்டு போறாங்க.
போய் 2ஆம் நம்பருக்கு எல்லாத்தையும் ஓட்டு போட சொல்லி போ போ அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரிங்க ஏன்ட்டு போறாரு. சண்முகத்துக்கு சந்தேகம் வந்து இந்த சனியை பையன் தான் ஏதோ திட்டம் போட்டிருக்கான், மெம்பர்ஸ் எல்லாரும் பம்புறானுங்களே, இந்த சனியை என்ன பண்ணியிருப்பான்? பரணி வந்து கேட்குறாங்க, என்னடா சண்முகம் நீ பாட்டுக்கு தனியாக யோசிச்சுட்டு இருக்கிறியே, என்ன யோசனை அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம கடைக்கு சரக்கு வந்து இறங்க போகுது, வெட்டுக்குள்ளேயே இங்கே இருக்கா, நானே இங்கே இருக்கேன், சரக்கு வந்தால் எப்படி இறங்கும் அதான் யோசிக்கிறேங்கிறாங்க.
சார்
சரி வேறு எதுவும் இல்லையே அப்படின்னு பரணி கேட்குறாங்க. இல்லை இல்லை, ஜெயிச்சா எப்படி கொண்டாடணும்னு யோசிக்கிறேன், அவ்வளவுதான், வேறு எதுவும் இல்லைங்கிறாங்க சண்முகம். அக்கா ஆஃபீஸர் கூப்பிடுறாங்க வாங்கன்னு சிவபாலன் வந்து கூப்பிடுறாங்க. வா சண்முகம் போய் என்னன்னு கேட்கலாங்கிறாங்க.
ஆஃபீஸர்
கூப்பிட்டதுமே சவுந்தரபாண்டி பரணி ரெண்டு பேரும் போய் நிற்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் போட்டி போட தயாராயிட்டீங்க, ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்தோட ஆவணங்கள் ஏதாவது சப்மிட் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஆதார் என்ன? சரி டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாமான்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. ஓட்டர் ஐடி இப்படி எது இருந்தாலும் சரி கொடுங்க, ஆதார் கார்டு இருந்தாலும் சரி கொடுங்கன்னு கேட்குறாங்க. பரணி எந்த ஒரு ஆவணமும் கையில் கொண்டு வரல. சார் என்னோட ஆதார் கார்டை என் ஹஸ்பண்ட் வச்சிருக்காரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு போகிறாங்க. சண்முகத்துக்கிட்ட போய் என்னோட ஆதாரம் உள்பட எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்து வைக்க சொன்னேனே, எடுத்து வச்சியாங்கிறாங்க. ஐயோ நான் மறந்துட்டு வந்துட்டேனேங்கிறாங்க சண்முகம். ஏய் இப்போ அவங்க கேட்குறாங்க நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. சரிவா நான் போய் பேசிக்கிறேன்ட்டு சண்முகம் போய் பேசுகிறாங்க. சார் பரணியோட ஆதார் கார்டு வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சண்முகம் கேட்குறாங்க. சரி சீக்கிரம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்துடணும்னு சொல்லி ஆஃபீஸர் அனுப்புறாங்க. சரின்னு சண்முகம் போகிறாங்க. இவன் ஆதார் கார்டு எடுத்துட்டு வர போறானா, எலெக்ஷன் முடிட்டு இவனே ஆதாரம் இல்லாமல் நான் அலை விட போறேன் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இல்லை முத்துப்பாண்டி நம்மளுக்கு என்ன வேலை வெட்டி இல்லையா, இம்பட்டு நேரம் நம்மளை இவ்வளவு நேரம் காக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு கேட்குறாங்க பாண்டிமா. அதான் உன் மருமவ ஆதார் கார்டு மறந்து வச்சுட்டு வந்துருச்சாமே, அதை எடுக்கத்தானே போயிருக்காங்க, வந்துருவாங்க இருங்கங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆமாம்மா விளங்கிடு விளங்கிடு, இவங்க எல்லாம் கோயில் நிர்வாகத்துக்கு வந்து காப்பாற்ற போறாங்களா, ஆதார் கார்டே மறந்து வச்சுட்டு வந்தவங்க ஆதாரமே இல்லாம இந்த கோயில் நிர்வாகத்தை காப்பாற்ற போறாங்களா அப்படிங்கிறாங்க பாண்டி. ஆதார் கார்டையே மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. இவங்க போய் எலெக்ஷன்ல ஜெயிச்சு இந்த கோயில் சொத்தை காப்பாற்றி இவங்க எப்படி இந்த சொத்தை காப்பாற்ற போறாங்கன்னு என்ன ஆதாரம் இருக்க போகுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இவங்களுக்கெல்லாம் எலெக்ஷன்ல நினைக்கிறதுக்கு அனுமதி தரீங்களே, உங்களை சொல்லணும் அப்படின்னு ஆபீசரை பார்த்து கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. சார் நாங்க சொன்ன டைமுக்குள்ள எலெக்ஷன் நடந்தே தீரும், ஆதார் கார்டு தானே வச்சுட்டு வந்துட்டாங்க, போய் எடுத்துட்டு வந்துருவாங்க, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கங்கிறாங்க ஆபீசர். எதிர் வேட்பாளர்கள் நீங்க இப்படி அவதூறா பேசக்கூடாதுங்கிறாங்க. ஆமாமா அவதூறா பேசுறது தானே அவரோட வழக்கமே, அப்புறம் எப்படி அவர் வாயை மூடுவாருன்னு பரணி கேட்குறாங்க. சீக்கிரமா வந்துருவாரா சண்முகம் அப்படின்னு ஆபீசர் கேட்குறாங்க. சார் கட்டாயமா அவன் சொன்ன டைமுக்கு வந்துருவாங்கிறாங்க பரணி. வந்துருவார் வந்துருவார், ஆடி அசந்து வரட்டு வரட்டு வரட்டுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஹலோ
மிஸ்டர் சவுந்தரபாண்டி என்ன தோத்து போறதுக்கு ஏன் இப்படி அவசரப்படுறீங்கன்னு கேட்குறாங்க பரணி. யார் தோத்து போறது நான் நினைச்சியா அப்படின்னு கெக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க. ஏலே சவுந்தரம் நல்லா கெக்க பக்கன்னு நல்லா சிரிச்சுக்கோ, இதான் உனக்கு கடைசியே சிரிப்பு, நல்லா சிரிச்சுக்கோன்னு சொல்றாங்க வைகுண்டம். அந்த நேரம் கனி ஓடி வந்து அக்கா கனி நீ என்ன தனியாவா வந்தேங்கிறாங்க. ஆமா அண்ணன் தான் என்னைய போன்னு அனுப்பி வச்சுச்சுன்னு சொல்றாங்க. கனி எங்கடின்னு பரணி கேட்குறாங்க.
சண்முகம்
இப்போ வந்துடும் மதினி நானும் ஓட்டு போடலாமான்னு கனி கேட்குறா.
ஆ
நீயும் ஓட்டு போடலாம், இந்த குடும்பம் தோத்ததுக்கு அப்புறமா உறங்க விட்டு ஓட்டு போடலாமா ஓட விட்டு ஓட்டு போடலாமான்னு குடும்பமே டிசைட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறமா நீயும் ஓட்டு போடலான்னு சவுந்தரபாண்டி கேலிங்கிட்டலுமா பேசுறாங்க.
ஐயா
ஆபீஸரு நீங்க கவர்மெண்ட் ஆபீஸரு, உங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை நானும் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
இவ
ஓட்டு போட வரும்போதே ஆதார் கார்டை எடுத்துட்டு வரல, வீட்டுக்கு போய் ஆதார் கார்டு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும் போதே நான் அப்செக்ஷன் பண்ணிருக்கணும்.
நீங்க ஆனா
இன்னும் ஆதார் கார்டு எடுத்துட்டு வரல, எனக்கு ஒண்ணுமே எல்லாரும் வேலை வெட்டி இல்லாம இருக்கலாம்.
இவனுங்க
நான் அப்படியா, நான் ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷன், எனக்கு 1008 வேலைகள் இருக்கு தெரியுமா, இவ்வளவு நேரம் காக்க வைக்கிறது உங்களுக்கு நல்லா இல்லை, அதான் நான் சொல்றேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
என்ன ஆபீஸ்
ஆபீசர் இவங்க இன்னும் ஆவணத்தை ஒப்படைக்கல, ஆவணத்தை ஒப்படைக்காததுக்கு முன்னாடி இவங்க தேர்தலில் போட்டியிடவும் முடியாது.
அப்படின்னு
என்ன அர்த்தம், நான் தானே ஜெயிச்சேன், அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சான்னு சொல்லி நீங்க அனௌன்ஸ் பண்ணிருங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி.
அதான்
நியாயம்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, பாண்டியம்மா எல்லாருமே சிரிக்கிறாங்க.
அதை எப்படி ஓட்டு போடாம எப்படி ஜெயிக்க முடியும்னு கேட்குறாங்க வைகுண்டம். இல்லை வைகுண்டம், உனக்கு ஓட்டு இருக்கா? ஓட்டு இல்லை இல்லை, பேசாம வாயை முடிக்கிட்டு அப்படி ஓரமாக நில்லுங்கிறாங்க. நச நசன்னு பேசிக்கிட்டு எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சிக்கிட்டு அப்படின்னு பாண்டியம்மா அதட்டுறாங்க.
சும்மா
மேடம் இப்போ என்ன செய்யலாம்? அரை மணி நேரம் டைம் கொடுத்தோம், இன்னும் வரல, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
சார்
இன்னும் ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்காங்கன்னு பரணி கெஞ்சுறாங்க.
இல்லை
பரணி, சண்முகம் எங்கே வந்துட்டு இருக்கான், எங்கே இருக்கான்னு ஒரு போனை போட்டு கேளுன்னு சொல்றாங்க பாக்கியம். சண்முகமும் அவசரமாக சீக்கிரமாக வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்பர்
எல்லாரும் ஓட்டு யாருக்கு போட்டிருக்காங்க, யார் வெற்றியாளருங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.